இலையூர் கிராம விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் சனி மகா பிரதோஷ வழிபாடு. அரியலூர் மாவட்டத்தில் உள்ள சிவன் கோவில்களில் பிரதோஷ தினத்தன்று சிறப்பு வழிபாடு நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் மிகவும் சக்தி வாய்ந்த சனி மகா பிரதோஷமான இன்று இலையூர் கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் பிரதோஷ வழிபாடு சனிக்கிழமை மாலை ஆறரை மணியளவில் நடைபெற்றது. இதில் காசி விஸ்வநாதர் மற்றும் நந்திக்கு பால், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்டவைகளால் அபிஷேகம் செய்யப்பட்டு சுவாமிக்கு மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டது. பின்னர் சுவாமிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதேபோல் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு சிவன் ஆலயங்களில் சனி மகா பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
போற்றி. ஓம் கற்புக்கரசியே போற்றி. ஓம் காம மகா ரூபிணியே போற்றி. ஓம் குற்றம் பொறுப்பாய் போற்றி. ஓம் கொற்றவையே போற்றி. ஈஸ்வரியே போற்றி. ஓம் சந்தோஷம் அளிப்பாய் போற்றி. ஓம் தீர்த்தம் அளிப்பாய் போற்றி போற்றி. ஓம் சோதனை தீர்ப்பாய் துர்கா போற்றி. போற்றி போற்றி. முகத்தவளே போற்றி. போற்றி போற்றி. ஓம் மடத்தை அளிப்பாய் போற்றி. போற்றி போற்றி. மகிஷாசுர மர்தினியே போற்றி.
கொஞ்சம் கொஞ்சமா கொடுங்க, இருக்காங்க நிறைய பேர்.
உள்ள இருக்கவங்க அப்பா அப்பா. அப்பா.